தில்லியில் அமித்ஷாவை சந்தித்துவிட்டு வெளியே வரும்போது முகத்தை துடைத்தேன் என்றும் அதை வைத்து மலிவான அரசியல் செய்வதாகவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தில்லி பயணம் மேற்கொண்ட எடப்பாடி பழனிசாமி செவ்வாய்க்கிழமை இரவு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை நேரில் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கிட மத்திய அமைச்சரை சந்தித்ததாக அவர் விளக்கமளித்தார். இந்த ஆலோசனைக்கு பிறகு அமித்ஷாவின் வீட்டிலிருந்து வெளியேறிய எடப்பாடி பழனிசாமி தனது முகத்தை மூடிக்கொண்டு செல்வதை போன்ற காணொலி இணையத்தில் வைரலானது. இது தொடர்பாக கருத்து தெரிவித்த அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran, எடப்பாடி பழனிசாமியை இன்று முதல் முகமூடியார் பழனிசாமி என்று அழைக்க வேண்டும் என விமர்சித்திருந்தார். இந்நிலையில் சேலத்தில் செய்தியாளர்களுடன் பேசிய எடப்பாடி பழனிசாமி, தான் அமித்ஷாவை சந்தித்துவிட்டு வெளியே வரும்போது கைக்குட்டையை வைத்து முகத்தை துடைத்தேன் என்றும் உடனே அதை வைத்து முகமூடி அணிந்து கொண்டதாக மலிவான அரசியல் செய்வதாகவும் குறிப்பிட்டார். தான் முகமூடி அணியவில்லை என்றும் TTV Dinakaran தான் முகமூடி அணிந்து கொண்டு அதிமுகவில் நுழைகிறார் எனவும் விமர்சித்தார்.